Kisi Ki Muskurahaton Pe Ho Nisar, किसी का दर्द मिल सके तो ले उधार, किसी के वास्ते हो तेरे दिल में प्यार, जीना इसी का नाम है. किसी की मुस्कुराहट, मुस्कुराहट என்றால் புன்சிரிப்பு. किसी की मुस्कुराहटों पे हो निसार, நிசார் என்றால் தியாகம் செய்தல், நமது ஏதாவது ஒன்றை இழத்தல், மற்றவர்களின் புன்னகைக்காக நாம் ஏதாவது விட்டு கொடுத்தல், நாம் எதையாவது விட்டு கொடுத்து அதன் மூலம் மற்றவர்களது முகத்தில் புன்னகை வருகின்றதா, அப்படி என்றால் அதுதான் வாழ்க்கை. கிசி கா தர்து மில் சகே தோ லே உதார், மற்றவர்களது வலியை, மற்றவர்களது துன்பங்களை நீ எடுத்துக்கொள்ள முடிந்தால், லே சகே தோ உதார், உதார் என்ற சொல் இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. மகாபிரான் தா, மகாபிரான் தா, உதார் என்று. உதார் என்ற சொல்லுக்கு இரவலாக வாங்கிக் கொள்ளுதல் என்பது பொருள். மற்றவர்களது துன்பங்களை இரவலாக வாங்கிக் கொள்ள முடிந்தால் வாங்கிக்கொள், அதுதான் வாழ்க்கை என்று ஒரு பொருள் கொள்ளலாம். இந்த மகாபிரான் தாவிற்கு பதிலாக அல்ப பிரான் தா, உதார், மூன்றாவது தாவை பயன்படுத்தி இருந்தால் மெக்னானிமஸ், தாராள மனப்பான்மையுடன் என்பது பொருள். அடுத்த மூன்றாவது வரி, கிசி கே வாஸ்தே ஹோ தேரே தில் மே பியார். கிசி கே வாஸ்தே என்றால் மற்றவர்களுக்காக, கே வாஸ்தே என்றால் கேலியே, அவர்களுக்காக என்பது பொருள். தேரே தில் மே பியார், உனது மனதில் அன்பு இருக்கின்றதா, மற்றவர்களுக்காக உன் மனதில் அன்பு இருக்கின்றதா, அப்படி என்றால் ஜீனா இசி கா நாம் ஹே, வாழ்க்கை என்பது இதுதான், நீ வாழ்கின்றாய் என்பது பொருள்.